Malaiyankulam முன்னுரை. சிறுகதைகள் எப்போதுமே மனதுக்கு நெருக்கமானவை. நம் பால்ய கால நினைவுகளை கிளர்த்தும் கதைகள் கூடுதல் நெருக்கமானவை, நம்மை கரைய வைப்பவை. மலையன்குளம் என்ற இந்த தொகுப்பில் இருக்கும் கதைகள் இந்த வகையைச் சேர்ந்தவை. ஜெயராமன் ரகுநாதனின் பூச்சுக்களற்ற நடையில் இந்த கதைகளுக்குள் நாம் இயல்பாகவே நுழைந்து விடுகிறோம். இதில் வரும் கதாபாத்திரங்களை நாம் அனைவரும் நம் வாழ்க்கையில் ஒரு தடவையேனும் நிச்சயம் கடந்து வந்திருப்போம். இதில் வரும் நிகழ்வுகள் நம் வாழ்விலும் நடந்திருக்கும். இந்த கதைகளில் வரும் இவன் நாமாகவும் இருக்கலாம். இந்த கதைகள் உங்களை சிரிக்க வைக்கும், சிந்திக்க வைக்கும், நெகிழவும் வைக்கும். பல பசுமையான நினைவுகளுக்குள் அழைத்துச் செல்லும் கால இயந்திரமாக இந்த கதைகள் இருக்கும். மலையன்குளம் சிறுகதை ஒன்று. மறந்ததே எந்தன் நெஞ்சமோ. ஸ்டேஷனில் இறங்கிய போது அவனுக்கு ஒரு காபி சாப்பிட வேண்டும் போல தோன்றியது. எனவே ராயர் ஹோட்டலை தேடினான். ஸ்டேஷனுக்கு பின்புறம் புளியங்குளம் ரோடு தொடக்கத்தில் ராயர் ஹோட்டல் இருந்தது. பதினெட்டு வருடத்திற்கு மேல் ஆனாலும் அதன் முகப்பு மாறவே இல்லை. மஞ்சளில் பச்சை பெயிண்ட் அடித்திருந்தது. முன்பு கூட அதே நிறம் என்றுதான் நினைவு. வலது பக்கச் சுவற்றில் அன்றைய ஸ்பெஷல் போர்டில் எப்போதோ எழுதின பதார்த்தங்களின் லிஸ்ட் கூட அழிந்து காணப்பட்டது. அதெப்படி இன்றைய ஸ்பெஷல் மாறாம அப்படியே இருக்கும் என்று ஒரு முறை அப்பாவிடம் கேட்டபோது, பேசாம வா, இல்ல அப்படியே வீட்டுக்கு அடிச்சு துரத்திடுவேன் என்று திட்டினார். ஏதாவது சாப்பிட கேட்டுவிட்டால் வாங்கி கொடுக்க அவரிடம் காசு இல்லை. அதனால் திட்டி அவன் வாயை மூடிவிட்டார். ராயர் ஹோட்டலின் உள்ளே சென்றான். கல்லாவில் யாரோ புதுமுகம். வெங்கடராயர் இல்லை, இறந்திருக்கலாம். வாசலுக்கு அருகாமை டேபிளில் உட்கார்ந்தான். அழுக்கு வேஷ்டி கட்டிய சர்வரிடம் சூடா ஒரு காப்பி என்று சொல்லிவிட்டு சுற்றுமுற்றும் பார்த்தான். ஒன்றிரண்டு முகங்கள் அடையாளம் தெரியவில்லை. சிலர் முதுகு காட்டியபடி சாப்பிட்டு கொண்டிருக்க காப்பி வந்துவிட்டது. ஆறி போய் டம்ளரின் டிகாக்ஷன் சிந்தி டவராவில் வழிந்து பால் தனியாக அது தனியாக கருப்பு வெளுப்பாக காட்சியளித்தது. அவசரமாக குடித்துவிட்டு வீட்டுக்கு போகலாம் என்று யோசித்துக் கொண்டே கல்லாவில் பணம் கொடுக்கும் போதுதான் பார்த்தான். அந்த மூலை டேபிளில் உட்கார்ந்து சாப்பிடுவது நரசிம்மன் போலவே இருந்தது. பழைய நினைவுகள் இழுத்தன. மலையன்குளம். மயிலாடுதுறைக்கு கிழக்கே கழுகுமலை ரோட்டில் புளியங்குடிக்கு முன்பே தெற்கு பக்கம் திரும்பினால் சில கிலோமீட்டர்களிலேயே தென்படும் அழகான கிராமம் மலையன்குளம். கிராமத்தை நினைத்தவுடன் மனக்கண்ணில் தெரிவது படாகலிங்க சுவாமி கோவிலும் வடலோடி ஆறும் தான். அதை ஓடே என்று சொல்லுவார்கள். வீரப்ப மிடில் ஸ்கூலில் படித்த படிக்காத சாகச வருடங்கள். ஒன்பதாம் வகுப்பு வாத்தியார் இசக்கி முத்துவை பின்பக்கமாக குட்டையில் தள்ளிவிட்டு ஓடின முத்துவேலனை காட்டிக் கொடுத்ததற்காக மூன்று நாட்களுக்கு முப்பிடாத்தி அம்மன் கோவிலை சுற்றி கொண்டு போன பயந்த தினங்கள். எங்களை போயிடுவான் அந்த பய, மாட்டுவான்ல, அப்ப பாரு டிராயரை உருவி திரி வச்சு குளுத்தி புடுறேன் எர்ஸ்கின் தெருமுனையில் கூம்பாக இருக்கும் கட்டிடத்தின் முனை ஒடிந்து கருங்கற்கள் தெரியும் மெத்தாடிஸ்ட் சர்ச்சில் ஒரு ஞாயிற்றுக்கிழமை கேக் இலவசமாக தருகிறார்கள் என்று யாரோ சொல்ல அந்த கியூவில் நிற்கும் போது செவிட்டு சாமா பார்த்து வீட்டில் போட்டு கொடுத்துவிட அப்பா துரத்தி துரத்தி அடித்த அந்த ஞாயிறு. அங்கு ரோசம்மாவின் பிள்ளைக்கு நடந்த கல்யாணத்தில் கிடைத்த சேப்பு பலூன் கொத்து. கருணா அரவை மில்லில் அரிசி மிளகாய்த்தூள் அரைக்க போகும்போது கூடவே சாமான் தூக்கி வரும்போது அம்மா வாங்கித் தரும் வெள்ளையாக சொரசொரவென்று நாக்கில் பரவும் கிரீம் வைத்த பன் தரும் இனிமை. என்னல நல்லா படிக்கியா, இல்லைன்னா நம்ம கடைக்குத்தான் பொட்டங்கட்ட வரணும் தெரியும்ல, மைக்கேல் பேக்கரி ஆந்தோனி கிண்டலாகவும் கண்டிப்பாகவும் சொல்லுவார். ஊரின் வடகோடியில் இருக்கும் பஞ்சாயத்து யூனியன் ஸ்கூலினுள் விடுமுறை நாளில் உள்ளே போக அனுமதிக்க மாட்டார்கள். அப்படியும் சுவரேறி குதித்து சல சலவென்று எப்போதும் காற்றடித்துக் கொண்டிருக்கும் அரச மரத்தின் அடிக்கிளையில் தாம்பு கயிறு கட்டி ஆடின ஊஞ்சல். ஒரு முறை கயிறு அறுந்து விழுந்த காளியப்பன் செங்குத்தாக மண்டையில் அடிபட்டு பைத்தியமாகிப் போன சோகம். பேண்ட் வாத்தியமெல்லாம் வைத்து நடந்த தாசில்தார் தயாநிதி வீட்டு கிருஷ்ணக்கா கல்யாணம் மூன்று நாள் திருவிழா போல நடந்தது. ஊருக்கே சாப்பாடு அங்குதான். அவர் ஆளும் கட்சியில் செயலாளராக இருந்து சம்பாதித்தார் என்று அப்பா, பக்கத்து தெரு குருராஜ நாயக்கர், கோவில் சாமிநாத சாஸ்திரி எல்லோரும் பேசிக்கொள்வார்கள். ஆனால் அவரை நேரில் பார்த்தால் பம்மி அசட்டு சிரிப்புடன் நகருவார்கள். பஞ்சாயத்து போர்டு எலெக்ஷனுக்கு வாக்கு கேட்க வரும்போது எல்லார் வீட்டுக்கும் வெங்கடேஸ்வரமணா ஸ்டோர்ஸின் சாமி படம் போட்ட மஞ்சள் பையில் ஒரு கிலோ அரிசி, பருப்பு, அப்புறம் மஞ்சள் பொடி கொடுத்து கொண்டே போவார்கள் சிஷ்ய கோடிகள். இன்றைய தேர்தல் ஃபார்முலாவுக்கெல்லாம் தாத்தன் இந்த மலையன்குளம் ஃபார்முலா. நாராயணசுவாமி கோயிலுக்கு தென்கிழக்கு பக்கம் கள்ளுத்தென்னை தெரு. அதனுள் சின்னதாக ஒரு தெரு தமிழ் பானா மாதிரி திரும்பி ஒரு சிறிய வளைவில் முடியும். அந்த தெருவின் நடு வீட்டில் இருக்கும் கொஞ்சம் வயதான பெண்மணியை ஊர்மீஞ்சி தெய்வானே என்பார்கள். ஊரில் யாரும், முக்கியமாக மற்ற பெண்கள் மதிக்க மாட்டார்கள். அவள் கோவிலுக்கு வரும்போது விலுக் விலுக்கென்று கழுத்துக்கள் ஒடிக்கப்பட்டு திரும்பி வாய்கள் கோணி அழகு காண்பிக்கும். அவள் கண்டு கொள்ளவே மாட்டாள். கனக்க கனக்க பட்டுப்புடவை கட்டிக்கொண்டு எட்டு முழம் மல்லிப்பூவை தலையில் வைத்து கையில் வெள்ளிக்கூடையோடு பூஜைக்கு வருவாள். பார்க்கும் ஒவ்வொருவரையும் சத்தமாக நலம் விசாரிப்பாள். என்ன அன்னமாக்கா வீட்டுல தேவலையா? தொடையில சுளுக்குன்னு சொல்லிக்குன்னு இருந்தாரே. மங்களாக்கா உங்களுக்கு பின்பக்கம் கட்டினாரே, நான் கூட மஞ்சள் அரைச்சு தடவை சொன்னேனே, இப்போ சஸ்தமாயிட்டா? வர்றீரா இன்னைக்கு ஒரு ஆட்டம் போடலாம், பதறாதியும், புது சீட்டுக்கட்டு வாங்கி வச்சிருக்கேன், அந்த ஆட்டத்தை சொன்னேன். ஆண்கள் தெருத்தோட பெண்கள் பழிப்பு காட்டுவார்கள். பதினோராம் வகுப்பின் போது ஊரில் தார் ரோடு போட போறாங்க என்று ஒரே பேச்சு. பெரிய ரோடு இன்ஜின், லாரியில் வந்த ஜல்லி மண்ணு எல்லாம் தயாநிதி வீட்டு வாசலில் குவித்திருந்தார்கள். அந்த மூணு நாலு வாரம் இவன் கூட்டாளிகள் விளையாட்டு அங்குதான். கடைசியில் தயாநிதி வீட்டு தெரு திருப்பம் வரைக்கும் போட்டுவிட்டு போய்விட்டார்கள். தயாநிதியே அவர் தம்பி பேரில் கான்ட்ராக்ட் எடுத்து ரோடு போடுவது போல பாவ்லா பண்ணிவிட்டு காசை ஒதுக்கி கொண்டு விட்டார் என்ற பேச்சும் இருந்தது.
அந்த பழைய நினைவுகளுடன் கடைசி டேபிளுக்கு போய் நின்றான். தோசையில் மும்முரமாக இருந்த அவன் நிமிர்ந்து பார்க்க இவன் நீ நீங்க என்று இழுக்க, அதற்குள் அவன் நீங்க இவரு தானே என்று கேட்டுவிட இவன் சந்தோஷமாக தலையாட்டினான். உட்காருங்க, எவ்வளவு நாளாச்சு, என்ன சாப்பிடுறீங்க? என்ன போய் நீங்க வாங்கன்னுட்டு நாமெல்லாம் ஒன்னா அரச மரத்தங்கரையில பேய்பந்து விளையாடி இருக்கோம்ல. உட்கார்ந்திருந்தவன் சிரிப்பு போல ஒன்றை செய்து ம் என்று ஆமோதிப்பாக முனகினான். நான் இப்பதான் சாப்பிட்டுட்டு போற வழியில பார்த்தேன், தெரிஞ்ச முகமாயிட்டேன்னு வந்தேன். பரவாயில்ல, இன்னொரு காப்பி சாப்பிடலாம். இந்தாப்பா இங்க இன்னொரு காப்பி. நீ இன்னும் ஊர்ல தான் இருக்க? நமக்கு வேற எங்க போக்கிடும். இப்ப எங்க தஞ்சாவூர் தானே? இப்ப ஏது வண்டி? ஆமா, ஆறு மணி வண்டியில வந்தேன். அப்புறம் ஊர் எப்படி இருக்கு? ஊருக்கு என்ன, நிறைய மாறிடுச்சு. சொல்லு கேப்போம், எனக்கு ஒன்னும் மறக்கல தெரியுமா, அப்படியே பச்சுன்னு நினப்புல விளங்குது. தயாநிதி போயிட்டாரு ரெண்டாம் வருஷம். எம்எல்ஏ ஆயிட்டாரு இல்ல? இல்ல, நின்னாப்ல, ஆனா தோத்துட்டாரு. கிருஷ்ணக்கா புருஷன்தான் இப்போ அவரோட எல்லா நிலபுலங்களை பார்த்துக்கிடுறாப்ல. அவரும் வட்ட செயலாளர் ஆயிட்டாரே. அவன் சொல்லிக்கொண்டே போனான். முப்பிடாத்தி அம்மன் கோவிலுக்கு பெரிய கோபுரம் கட்டிட்டாங்களாம். அமிர்தா காப்பி மூடியாச்சாம். காளியப்பன் கடைசி வரைக்கும் பைத்தியமாகவே தெரிஞ்சானாம். போன மாசம்தான் வடலோடி ஓடை பாலத்திலிருந்து விழுந்து பாடியே கிடைக்கலையாம். பஞ்சாயத்து யூனியன் ஸ்கூல தர்மதானபுரத்துக்கு மாத்திட்டாங்களாம். வசந்தா டீச்சரின் புருஷன் செத்து போயிட்டானாம். அந்த ஊர்மேஞ்சி அலங்காரம் கிணற்றடியில வழுக்கி விழுந்து இப்போ படுத்த படுக்கையாம். கவனிக்க ஒருத்தருமே இல்லையாம். சுவாமிநாத குருக்கள் தன் பையனோட மதுரைக்கு போயிட்டாராம். நிறைய வீடுங்க இடிச்சு அடுக்குமாடி குடியிருப்பாயிட்டு தான். அக்ரஹாரத்துல முக்கால்வாசி பேர் துபாயிலிருந்து வந்த இஸ்லாமியருக்கு நிலத்தை வித்துட்டு மெட்ராஸ் பக்கம் வந்துட்டாங்களாம். அப்பா, அவ்வளோ மாறிட்டா? எனக்கு எதுவுமே மறக்கல, எல்லாம் அப்படியே நினப்புல நிரம்பி இருக்குப்பா. உன்னை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம் நரசிம்மா. உன் தம்பி ஒருத்தன் இருப்பானே, ராமசாமி தானே அவன் பேரு? எனக்கு மறக்கவே இல்லை. அவன் இப்ப எங்க இருக்கான்? அவன் தோசையை முடித்து சாம்பாரை கிண்ணத்தோடு வாயில் கவிழ்த்து கொஞ்சம் நிதானமாக அவனை பார்த்தான். கிளாஸிலிருந்து தண்ணீரை குடித்தான். சின்ன ஏப்பம் விட்டு வேட்டி நுனியால் வாயை துடைத்து கொண்டு சொன்னான். நான் தான்ல ராமசாமி, எங்க அண்ணன் நரசிம்மன் தான் உன் கிளாஸ்மேட்டு. இப்ப டெல்லியில கவர்மெண்ட் ஆபீஸ்ல கிளார்க்கா இருக்கான். இவன் காப்பிக்கு நன்றி சொல்லிவிட்டு விடு விடுவென புறப்பட்ட ஸ்டேஷன் ரோடு திரும்பி மெத்தாடிஸ்ட் சர்ச் பக்கம் நடக்க ஆரம்பித்தான். மலையன்குளத்தில் மாலையான பின்னும் வழக்கம் போல வெக்கை கழுத்தருகில் கசகசவென வேர்த்து விட்டது. ஒன்னும் மறக்கலையாம், கயவாளி பய. பில் கொடுத்தபடி ராமசாமி உருக்கச் சொன்னதை கேட்காத தூரம் போய்விட்டான் இவன்.
அனைவருக்கும் வணக்கம். அராலிட்டி மற்றும் சுவாசம் பதிப்பகம் பெருமையுடன் வழங்கும் இந்த ஒலி புத்தகம் கிடைக்கப்பெறும் இடங்களில் சிலவற்றை இங்கே தருகிறோம். Aurality mobile app, A U R A L I T Y app, Google Play Store, Apple App Store, Storytel, Spotify, Audible மற்றும் TuneIn, Overdrive, Hoopla, Libro dot F M, AnyPlay, Audio Books Now, Audio Books போன்ற இடங்களிலிருந்தும் நீங்கள் கேட்டு ரசிக்கலாம். தங்களின் ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.